Hello.
சொல்லுங்கள் sir.
Good morning. Fino service banking sir.
ஆமாம் சார்.
சார், நம்ம வத்தலகுண்டு, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் வத்தலகுண்டுலேருந்து பேசுகிறோம்.
ஓகே.
ஆல்ரெடி நான் மொபைல் ரீசார்ஜு ஈஸி பண்ணுறது,
ம்
எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டுறது, மணி டிரான்சாக்ஷனு, இது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்
நான் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி ஆன்லைன் சர்வீஸ் வந்து டீ ஷாப்லேயே பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே ஓகே.
உங்களோட இதை பற்றி, ஃபினோ சர்வீசஸ் பற்றி நான் கொஞ்சம் 2-3 ரிவ்யூ கேட்டிருந்தேன்.
ம் ம் ம்
ஃப்ரெண்டு ஒருத்தன் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அதான் உங்களை அப்டேட் பண்ணுறதுக்காக நம்ம யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்குறப்போ உங்களோட நம்பர் இருந்துச்சு. அது இது எந்த மாதிரி சர்வீஸுன்னு ஏதோ ஸ்மால் எனக்கு ஓரளவு தெரியும். பட் ஸ்மாலாக நீங்கள் ஒரு டெஃபனிஷன் கொடுத்தீங்கன்னா இது பண்ண முடியுமா, இது என்ன மாதிரி ஐடியான்னு கேட்கலான்னு தான் உங்களுக்கு கால் பண்ணேங்க.
ம் Okay sir. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% நஷ்டம் கிடையாது சார்.
சரிங்க.
எந்தவித டார்கெட்டும் கிடையாது.
சரிங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டு 5000 இருந்தாலும் பண்ணலாம், 50,000 இருந்தாலும் பண்ணலாம், 5 லட்சம் இருந்தாலும் பண்ணலாம், 50 லட்சம் இருந்தாலும் பண்ணலாம்.
சரிங்க.
இதுக்கு வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் இன்கம் கொஞ்சம் அதிகமாகும், வேலை கம்மியாகும்.
ம் ம் சரி, ஓகே ஓகே.
இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருந்ததுன்னா வேலை அதிகமாகும்.
மினிமம் எவ்வளோ இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது அந்த மாதிரி.
இல்லை, எவ்வளோ இருந்தான்னா இப்போ நம்ம அது ஒவ்வொருத்தரோட பொருளாதாரத்தை நாம் நிர்ணயிக்க முடியாது இல்லையா? அதனால என்ன இருக்கோ அதை வச்சு செய்யுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து ஒழிய, நீங்கள் 5000 இருந்தாலும் அதை வச்சு செய்யுங்க, அவ்வளோதான்.
அதான் அது. பட் அதான் போதும். நம்ம அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். ஒரு 10,000 பண்ணி தான் நான் நெட் பேங்கிங் இதெல்லாம் பண்ணிட்டு, நெட் பேங்கிங் மூலமாக நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஜிபே மூலமாக பண்ணிகிட்ருக்கேன். இது வச்சு தான் மினிமம் பண்ணிகிட்ருக்கேன்.
அதாவது ம்
பட் இதை விட நீங்கள் இதுன்றப்போ ஏடிஎம் கார்டு சர்வீஸ்ன்றப்போ எங்களுக்கு இன்னும் அட்வான்ஸ்டாக இருக்கும். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற சிஸ்டம்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் சின்ன பையங்களுக்கெல்லாம் ஒரு 10 ஏஜுக்கு எபோவ் இருக்கவங்கள, 18க்கு பிலோ இருக்கவங்களாம் ஈஸியாகவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும்னு இதில் பார்த்தேன்.
ம் ம்
அந்த மாதிரி இது சர்வீஸ்லாம் இருக்குங்களா சார் இதில்?
ம் இருக்கு சார், இருக்கு. இது வந்து ஒரு நீங்கள் ஒரு பேங்க்கோட பிரான்ச்சாக தான் ரன் ஆக போகிறீங்க.
அதெல்லாம் கொஞ்சம். ம் ஓகேங்க சார். இப்போ ஃபினோ சர்வீஸ் பேங்க்குன்றது நீங்கள் ஏதோ தனி பேங்க்குங்களா, இல்லை நீங்கள் ஒரு கனெக்ட்டுங்களா?
ஃபினோ பேங்க் இல்லை, ஃபினோ பேங்க்குங்கிறது தனி பேங்க்கு.
சர்வீஸ் கனெக்ட் பேங்க் எங்கேங்க சார் இருக்குது? ஹெட் ஆஃபீஸ் பிரான்ச்சஸ்லாம் நிறைய இருக்குங்களா?
இது டிஜிட்டல் பேங்கு. ஹெட் ஆஃபீஸ் வந்து மதுரை, திருச்சி, சென்னை இங்கெல்லாம் இருக்குது.
ஆ ஓகேங்க சார். அவனும் ஃபினோ சர்வீஸ் தான் பண்ண போகிறான். அவனும் வத்தலகுண்டு தான். ஸோ அவன் வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாம் வச்சு இது பண்ணிகிட்ருக்கான்.
அதாவது என்னன்னா
நம்ம டீ ஷாப் வச்சுருக்கேன். டீ ஷாப்பில் இருந்து நம்ம ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன் கொஞ்சம் ஸ்டார்டிங் சும்மா பண்ணேன்.
ம் ம்
ஒரு சின்ன கமிஷன் பேஸ் கிடைக்கிறனால நான் ஒரு ஏஜென்சி மூலமாக எடுத்து நான் சின்னதாக பண்ணிகிட்ருக்கேன். பட் இதுன்றப்ப எனக்கு அக்கௌண்ட்டோடு வர்றப்போ இன்னும் எனக்கு பெனிஃபிட்டாக இருக்குமோன்னு தோணுது. அதனால தான் டேரெக்டாக உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலான்னு கான்டாக்ட்.
பண்ணலாம் சார். இதில் அதுதான் சொல்கிறேன். இது வந்து ஃபினோ பேங்குங்கிறது பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேங்க் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா 2015 கொடுத்தாங்க கவர்மெண்ட்டு.
ஓகேங்க சார்.
இது இந்தியன் பேங்க் ஸ்டேட் பேங்க் எப்படி இருக்குதோ அதே தான் அது Indian bank state bank RBI நிர்வாகம் பண்ணுது. அதே மாதிரி நம்மளையும் ஆர்பிஐ தான் நிர்வாகம் பண்ணோம்.
நம்ம ஆர்பிஐ கண்ட்ரோல் அண்டர்ஸ்டாண்ட் தான் வருங்களா?
ஆமாம். சமீபத்தில் பேடிஎம் பேமெண்ட் பேங்க் க்ளோஸ் பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ தெரியும் தெரியும். அந்த வீடியோ பார்த்தேன், இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். நீங்கள் சொன்னதெல்லாம் கொஞ்சம் டெஃபினட் தெரிஞ்சுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பேடிஎம் பேமெண்ட் பேங்கு எல்லாம்.
அது அவங்களோட அதான் அக்கௌண்டிங்கும் வர சொல்ல சரியாக இல்லாதனால அப்படியே க்ளோஸ் ஆயிடுச்சு. பட் நீங்கள் பண்ணுறீங்கன்றதெல்லாம் டீட்டெயில் பார்த்தேன்.
ம்
பட் இது என்னென்னா நீங்கள் ஆன்லைன் இந்த இல்லை நீங்கள் ம்
ம். இல்லை, அந்த மாதிரி கிடையாது. இதுக்கு வந்து நீங்கள் தான் பிரான்ச்சுங்கிறதுனால முன்கூட்டியே 20 ஏடிஎம் கார்டு 10 பாஸ்புக்கெல்லாம் வாங்கிக்குவீங்க.
சரிங்க சார்.
உங்கள் மதுரை பிரான்ச்சிலேருந்து கொடுத்துருவாங்க 20 ஏடிஎம் கார்டு 10 பாஸ்புக்கு.
ஓகேங்க.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது கஸ்டமர் கையில் உடனடியாக பாஸ்புக்கும் ஏடிஎம் கார்டு கொடுத்தே அனுப்பிடலாம்.
ஸ்பாட்லேயே ஓப்பன் பண்ணி ஸ்பாட்லேயே அவங்களுக்கு பின் ஜென்ரேட் பண்ணி அனுப்பிச்சி விட்றலாம், அப்படி தானே?
10 நிமிஷம் தான். ஆமாம், 10 நிமிஷம் தான்.
ம். இப்போ அந்த ஏடிஎம் வச்சு எங்கே அதர் பேங்க்கில் சர்வீஸ் பண்ணாலும் இந்த மதர் பேங்க் மாதிரி ஒரு 3 அதெல்லாம் அதே சேம் தான். அதெல்லாம் 3 டைம் மேலே எடுத்தால் சர்வீஸ் சார்ஜ் அதெல்லாம் அதே ஒரு மாதிரிங்களா?
அதே சேம் தான். மற்ற இந்தியன் பேங்க் என்னவோ அதே தான் நமக்கும்.
அதான். ம். இது தனி பிரான்ச் ஆனால் உங்களோடது ஃபினோ பேங்க் சர்வீஸுங்களா?
ஆமாம், இது தனி பேங்க். இன்னும் பேங்க்குங்கிறது தனி பேங்க்கு.
ஓகேங்க.
அதில் இப்போ வத்தலக்குண்டில் உங்களுக்கு பிரான்ச் கொடுக்குறாங்க. அப்படிதான் கணக்கு.
சரி ஓகே. இங்கிட்டு யாரும் அது மாதிரி சர்வீஸ் எடுத்திருக்காங்களா சார் எங்கள் ஏரியாவில்?
அந்த பிரான்ச்சோட மேனேஜராக நீங்கள் செயல்பட போகிறீங்க, அண்ட் ஓனராக செயல்பட போகிறீங்க, அண்டு கேஷியராக செயல்பட போகிறீங்க.
ஆ okay okay okay
இதுதான் அதோட இது, வேற ஒன்றும் இல்லை.
okay okay okay. இப்போ எனக்கு அக்கௌண்ட்டு ஓப்பனிங்ன்றது வந்து செகண்டரியாக இருந்தாலும் எனக்கு இந்த மணி டிரான்சாக்ஷனு ப்ளஸ் நம்மளாக ஒரு ஸ்கூலுக்கே போகிறோன்னு வச்சுக்கோங்க.
ம்
நம்ம லைனில் வந்து ஒரு 2-3 ஸ்கூல் இருக்குது.
ம்
சும்மா ஃப்ரீ டயத்தில் ஒரு போயிட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு ஸ்கூல் இருக்க ஸ்டூடெண்ட்டை நம்ம இது மாதிரி நான் பிரான்ச்லேருந்து உங்களுக்கு உங்கள் இந்த மாதிரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர போகிறோம் அப்படிலாம் பண்ணிவிட்டு ஒரு சாட்டர்டே சண்டேல அவங்க லீவ் டயத்தில் அவங்க பேரண்ட்ஸ் வச்சு அது மாதிரி ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து நம்ம கமிஷன் கிடைக்குமா?
ம் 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 ம்.
அது மாதிரி தான் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. பிசி ஒர்க்கை பற்றி நான் போட்டு பார்த்தேன்.
ஒரு
இது பிசி ஒர்க்கு சம்மந்தமாக இருக்குமா இல்லை தனி சர்வீஸுங்களா?
பிசி ஒர்க் சம்மந்தமாக தான். அதாவது என்னன்னா உங்களுக்கு இது இதில் இன்கம் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெடு.
ம் ஓகேங்க
உங்களோட ஒர்க்கை பொறுத்து, இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து, ஏரியா பொறுத்து மாறுபடும்.
ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது 35 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் இன்சென்டிவ்.
ம் ம். அது எந்த ஏஜெல்லாம் கணக்கு இல்லை. ஒரு அக்கௌண்ட்டுன்னு ஓப்பன் பண்ணாலே எனக்கு அந்த 35 ருபீஸ் கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது வந்துடும்.
வாலெட்டில் ஏற்றிடுவாங்களா இல்லை அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணி கொடுத்துருவீங்களா?
வேலை ஏற்றி விடுவாங்க உங்கள் வேலையில்.
வாலெட்டில் அதுலேருந்து நான் அக்கௌண்ட்லாம் எடுத்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், அப்படி தானே?
ஆமாம்.
ம். அது பண்ணிவிட்டு உங்களோட சர்வீஸ்லேயே நான் எப்பயுமே நெட் பேங்கிங்லாம் பண்ணலாம், பண்ண முடியுமா அது மாதிரி?
அதெல்லாம் மணி ட்ரான்ஸ்ஃபர்ல நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் பண்ணலாம்.
இல்லையே.
எந்த டேக்ஸ் டிடிஎஸ் கிடையாது, டேக்ஸ் கிடையாது, டேக்ஸ் டிடிஎஸ் ப்ளஸ் உங்களுக்கு இன்கம் ஜிஎஸ்டி இதெல்லாம் கிடையாது.
ம் ம். Okay okay. இந்த லாஸ்ட்டு ஒரு 10 இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்காங்க சார் அது. இல்லை.
2017 தான் லைசன்ஸ், 16 15 14ல் ஸ்டார்ட் பண்ணாங்க, 15ல் பாதி, 16ல் தான் எல்லாத்துக்கும் ப்ரொவைட் பண்ணாங்க அந்த பேமெண்ட் பேங்குங்கிற சிஸ்டம்.
ம் ம். இது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூட படித்த பையன் திருப்பூரில் மொபைல் ஷாப் வச்சுருக்கான்.
ம்
அவன் இந்த சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கான்.
ம்
சரி, நான் இது அவன் மூலமாக அந்த இசி மட்டும் பண்ணேன். அப்புறம் ரீசெண்டாக இப்போ 1 வீக் முன்னால் தான் சொன்னான். அப்புறம் அந்த 1 வீக்கில் நான் நல்லா அனலைசிஸ் பண்ணி சர்வே பண்ணி என்ன மாதிரிலாம் இருக்குதுன்னு பார்க்குறப்ப தான் அந்த பேங்க் பிசி ஒர்க் கீழே இது வந்துச்சு.
ம்
சரி, அப்படின்றப்ப நான் நிறைய லிங்க் கிடைக்காம இதில் மட்டும் நேம் கொடுத்துருந்தாங்க, நம்பர் கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
அதனால தான் கால் பண்ணிட்டேன். உங்க
ப்ராசஸ் பண்ணுறது ஆல்ரெடி பயோமெட்ரிக் ஃபிங்கர் வைஸ் machine இருக்கா ஏதாவது?
இல்லை, அந்த மாதிரி இல்லைங்க சார். நான் வந்து செல்ஃபாக தான் வாங்கணும்னு இருந்தேன். வாங்கி நம்ம மொபைலில் பண்ணாலும் ஒரு சின்ன ஆப் மூலமாக தான் பண்ணணும். பட் எனக்கு இதில் வாங்குறப்போ ஃபினான்ஸ் சர்வீஸ்னு வாங்குறப்போ பேங்கிங் சர்வீஸும் எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும்.
ம்
ப்ளஸ் எல்லாமே எனக்கு ஹோலாக எனக்கு கையில் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது லீகல்.
ஆ.
நீங்கள் டீ கடையிலே ஃபினோ பேங்க்னு போர்டு மாட்டிங்கன்னா கூட யாரும் கேட்க மாட்டாங்க,
ம் ம் ம். அதுதான் அது போட்டால் அதனால வந்து உங்கள் பிரான்ச்சு இருக்குல்ல, அதனால வந்து இதனால வேறு யாரும் கொஸ்டின் பண்ண முடியாதுல்ல. இந்த மாதிரி கேக்
யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. உங்களுக்கான லைசன்ஸு, ஐடி கார்டு அனைத்துமே உங்களுக்கு இருக்கிறதுனால யாருமே உங்களை கொஸ்டின் பண்ண முடியாது.
ம் ம். எல்லாம் பண்ணி கொடு. ம் ம். ஓகே. இல்லை பேசிக் டார்கெட்ஸ் இது மாதிரி எதுவுமே இருக்குங்களா? இல்லை நம்ம சர்வீஸ் மட்டும் பண்ணிட்டு இருந்தாலும் போதுமானதாக இருக்கும்னு சொல்கிறீங்களா?
இல்லை, அதான் எந்த டார்கெட்டும் கிடையாது.
ம். இல்லை மந்த்லி ஒரு 10 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம், ஒரு 20 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம், இது மாதிரி எது இருக்குங்களா?
நார்மலாக
இல்லை நம்மளோட கிடைக்கிற சர்வீஸ் மட்டும் பண்ணாலே நம்ம ப்ராசஸாக நம்ம இன்கம் பண்ணிக்கலாங்களா?
அதான் அதெல்லாம் மற்ற normal bank PC, Indian bank, State Bank இந்த மாதிரி பிசிக்கெல்லாம் டார்கெட் உண்டு.
ஆ, அதான் அதில் பார்த்தேன், அது மாதிரி டார்கெட் கொடுத்துருந்தாங்க.
நம்ம ஃபினோ பேங்க், ஆமாம், ஃபினோ பேங்க்ல முற்றிலும் எந்த டார்கெட்டும் கிடையாது, உங்கள் விருப்பம்.
ஆ. ஓகேங்க சார், ஓகேங்க சார். சார், இது வத்தலம் நம்ம ஏரியாவில் எதுவும் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி போயிட்டுருக்கீங்களா?
இருக்காங்க சார், இருக்காங்க. அந்த ஏரியாவிலேயே இல்லை, கொஞ்சம் தேவதானப்பட்டி,
ஆ ஓகே, தெரியும் தெரியும்.
தேவதானப்பட்டியில் ஐயா
ஆ, நம்ம ஊருக்குலாம் 5 கிலோமீட்டர் தான், பக்கத்தில் தான்.
அங்கே கொடுத்துருக்குறோம்.
ஆ ஓகே
வத்தலக்குண்டில் கூட வாங்கினாரு ஒருத்தர், அவர் ரொம்ப உள்ளர்னு நினைக்கிறேன், இன்டீரியரில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
அதனால நீங்கள் டீ கடை வச்சிருக்கிறதுனால உங்களுக்கான கஸ்டமர் வந்து நார்மலாக எப்போ
அதனால் எனக்கு இப்போ நான் ஒரு இதுக்கு முன்னாடி ஹெச்ஆர் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் டெக்ஸ்டைல் ஷாப்பில், சரிங்களா? அப்போ வந்து டீ ஷாப் வச்சு ஒரு 15 வருஷம் ரன்னிங்கில் இருந்துச்சு. இப்போ என்னோட ஒரு செல்ஃபாக நான் ஏதாச்சும் பண்ணணுன்னு தான் நம்ம ஸ்டேஷ்னரி ஐட்டம் ப்ளஸ் இந்த நெட் பேங்கிங்கு ஆன்லைன் பிஸ்னஸ், ஆன்லைன் சர்வீசஸ் பூரா இங்கே அவைலபிள் போட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்
நான் எக்ஸ்ட்ரா எடுத்து பண்ணிகிட்ருக்கேன் கடைக்குள்ளே. ப்ளஸ் எலக்ட்ரிக்கல்ஸ்லாம் போட்டு பண்ணிகிட்ருக்கேன் சின்ன சின்ன திங்ஸ்லாம்.
பண்ணுங்க. என்ன படிச்சிருக்கீங்க?
பட் இதில் நம்ம ஆன்லைன் சர்வீஸ் பண்ணுறப்போ இதில் பேசிக்காக தான் எனக்கு கிடைக்கிறனால தான் ஒரு ஆப் பிடிச்சேன். அந்த ஆப் பிடிக்கிறனால தான் உங்களோட லிங்க் கிடச்சிது. இப்போ இதுவாக நான் எடுத்து பண்ணுறப்போ இதில் எனக்கு ட்ராவலிங் கரெக்டாக இருக்கும், கடையும் பார்த்த மாதிரி இருக்கும், கடைக்குள்ளே எல்லா வேலையும் எல்லா விஷயமும் நம்ம ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த உங்கள்கிட்ட இந்த டீட்டெயில் கேட்கலான்னு கூப்பிட்டேன்.
ஓகே, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் சார். 2015 முடிச்சிருக்கேன்.
ஓகே சார், தாராளமாக நீங்கள் 1 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக சம்பாதிக்கலாம், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, இடம், உங்களோட உழைப்பு, இதெல்லாம் பொறுத்து மாறுபடும் அங்கே இருக்கிற மக்கள்.
ம் ஓகே. ம் எனக்கு கஸ்டமர் வாக்கிங்ஸ் இருக்குங்க சார், பிரச்சனை இல்லை. எனக்கு வெளியே இருந்து புதுசாக கஸ்டமர் பிடிக்கணுன்றதை விட எனக்கு கடைக்கு வர்ற கஸ்டமர்ஸ் மூலமாக தான் இப்போ ஆன்லைன் பிஸ்னஸே வரும் மீடியம் போயிட்டுருக்கு.
ஆ குட் குட், இதுதான் ப்ளஸ் பாயிண்ட் இதுக்கு. ம்
எனக்கு அந்த டீ ஷாப்புன்றப்போ இப்போ ஸ்நாக்ஸ்லாம் போடுறோம், வடை இதெல்லாம் அப்போ அப்பா பார்த்துக்குவாங்க அதை.
ம்
இந்த மாதிரி சர்வீஸ் வரப்போ நான் தனியாக செப்பரேட்டாக பிரியிறப்போ எனக்கும் அது ஒரு பெனிஃபிட் இருக்கும், எங்கள் கடையும் கொஞ்சம் நேமான மாதிரி இருக்கும், அது மாதிரி இந்த சர்வீஸும் கொஞ்சம் பிரபல்யமாயிரும் சரிங்களா?
ம்
அதனால தான் ஸோ பண்ணலான் இருக்கேன். நீங்கள் எந்த மாதிரின்னு சொல்லி ப்ராசஸ் சொன்னீங்கன்னா அதை ப்ராசஸ் நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம்
ஓகே, நான் அது உங்களுக்கு கைட் பண்ணுறேன்.
சார்.
அதுக்கு வந்து பயோமெட்ரிக் மிஷின் வாங்கணுங்க, அவ்வளோதான் பேசிக். அதுதான்.
ஓகேங்க,
நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயிலாக அனுப்புகிறேன்,
சரிங்க.
பார்த்துட்டு சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம்.
இது ஒரு மிஷின் மாதிரி சின்ன கால்குலேட்டிங் மிஷின் மாதிரி இருக்குல்ல, ஏடிஎம் சர்விங் மிஷின், அதுவும் வாங்கணுமா இல்லை இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மட்டும் இருந்தால் போதுங்களா?
அது ஏடிஎம்
அந்த மாதிரி
ரேகை வச்சு மட்டும் பணம் எடுக்கிறதா இருந்தால் இது மட்டும் போதும்.
ஃபிங்கர் பிரிண்ட் மட்டும் போதும், எந்த பேங்காக இருந்தாலும் ஆதார் கார்டை வச்சு இதை பண்ணிக்கலாம்.
ஆமாம், எடுக்கலாம். இல்லை சார் நான் ஏடிஎம் கார்டும் கொண்டு வருவாங்கன்னா ஏடிஎம் மிஷினும் வாங்கிக்கலாம்.
ம் சரிங்க சார். ம் எவ்வளோ சார் மினிமம் சார்ஜ் வரும் ரெண்டுக்கும் சேர்த்து?
மினிமம் மிஷின் அதுதான் சொல்கிறேனே, உங்களுக்கு ஃபிங்கர் வைக்கிற மிஷினில் நிறைய வெரைட்டி இருக்குது. 3000 ரூபாயில ஆரம்பித்து 15,000 வரைக்கும் இருக்குது.
சரிங்க.
நீங்கள் எந்த வெரைட்டி வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுதான் வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா நான் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்ருவேன்.
ம் சரி. அந்த இந்த ஏடிஎம் சர்விங் மிஷினுங்க சார்,
என்ன சார்?
ஏடிஎம் மிஷின் மாதிரி ஒன்று இருக்குங்க சின்னது, mini ATM, micro ATM.
ATM ATM machine 2000ல் இருக்குது, 2500ல் இருக்குது.
ம்
இந்த ரேட்டை பொறுத்து கொஞ்சம் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் ஆகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், அது மாதிரி நீங்கள்
பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், உங்களுக்கு ஒரு ஐடி ஓப்பன்
இது இது ஐடி பண்ணி கொடுக்குறப்போ இது வந்து எங்களோட பேங்க்கில் லிங்க் ஆகுமா இல்லை நீங்களே தனியாக பேங்கிங் சர்வீஸாக எனக்கு பண்ணி கொடுத்துருவீங்களா?
தனியாக பேங்க் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கொடுப்பாங்க.
ஃபினோ. நான் உங்களோட ஃபினோ சர்வீஸ்லேயே நான் பேங்கிங் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
இதிலே பண்ணிவிட்டு நம்ம இதுக்காக நம்ம ஆல்ரெடி நம்ம பக்கத்துலேயே கனரா ஏடிஎம் தான் இருக்குது, ஏடிஎம் அண்ட் பேங்க் இருக்குது. வாக்கிங் டிஸ்டன்ஸ் ஒரு 200 மீட்டர் தான் இருக்குது. இப்போ நிறைய வயசானவங்களாம் அங்கிட்டு போக முடியாமல் பண்ணுறனால தான் நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக தான் இந்த மாதிரி கொஞ்சம் கையில் கேஷை வச்சு மாற்றி அங்கிட்டு இங்கிட்டு போட்டுட்ருக்கேன்.
ம்.
சரிங்களா? அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. இதுக்கு இப்போ தான் ஒரு இந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஆதார் கார்டு ஒன்று வாங்கலான்றக்கப்போ தான் சரி இந்த ஃப்ரெண்டு இந்த மாதிரி சொன்னான். நீ அது வாங்குறது போல் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது, எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க, அதனால் பாருப்பா அப்படின்னு சொன்னோன்னே பண்ணியிருக்காங்க. இப்போ நான் இதுக்கும் எங்கள் பேங்குக்கும் எந்த சம்மந்தம் இல்லை.
ம்.
என்ன அப்படி தானே சார்?
இல்லை, உங்கள் நார்மலாக வச்சிருக்கிற பேங்க்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. தனி பேங்கிங் செக்டர், உங்களுக்குன்னு ஒரு பிரான்ச் சர்வீஸ் கொடுக்குறாங்க.
ஓகேங்க.
உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம், இந்த வேலெட்டில் இருக்கிற பணம் எமர்ஜென்சியாக இருந்து மாற்றி உடனடியாக பணம் வேணும்னா பக்கத்தில் இருக்கிற ஏடிஎம்க்கு மாற்றணும்னா அப்போ உங்கள் பேங்க் மாற்றி எடுத்துக்கலாம்.
அதான் இப்போ எனக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 20,000 இருக்குதுன்னு வச்சுக்கோங்க என்னோடய வாலெட்டில்.
ம்.
அது மணியாக நான் கன்வெர்ட் பண்ணணுன்னா என்ன பண்ணணுங்க?
நியரஸ்ட்டில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆல்ரெடி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு மாற்றி எடுத்துக்கலாம்.
அதுக்கு எப்படி போய் அதில் இதிலே பண்ணிடலாமா?
இதுலேயே மாற்றிக்கலாம். போய் கேஷ் எடுக்க ஏடிஎம்க்கு தானே போகணும்.
ஆமாம் ஆமாம். ஓ புரியலைங்க சார். இப்போ இங்கே வாலெட்டில் தானே இருக்கும், இந்த வாலெட்லேருந்து அப்படியே அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்களா?
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஏடிஎம் எடுத்துகிட்டு போய் அதில் இருந்து எடுத்துக்கலாம்.
அது மாதிரி எடுத்துக்கலாம். உங்களோட நீங்கள் எனக்கு கொடுக்குறப்ப ஏடிஎம் கொடுப்பீங்களா? அந்த அக்கௌண்ட்லேருந்து எடுக்க முடியாதுங்களா? அது மாதிரி பண்ண முடியுமா?
உங்களுக்கு ஏடிஎம் இங்கே இருக்காதுல்ல, ஃபினோ வந்து டிஜிட்டல் பேங்க் இல்லை.
டிஜிட்டல் பேங்க் இப்போ நம்ம பேங்கிங் ஓப்பன் பண்ணி தரேன்னு சொல்கிறீங்களா? ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரேன்னு சொல்கிறீங்களா?
எல்லாருமே சார் கொடுக்குற ஏடிஎம் கார்டு எந்த ஏடிஎம்ல இருந்தாலும் போட்டு பணம் எடுத்துக்கலாம்.
இல்லை சார், இப்போ நான் கஸ்டமருக்கு நான் பேங்க் ஓப்பன் பண்ண அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர மாதிரி தான் நீங்களே எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ண விட்றீங்க, அப்படி இல்லையா?
இதான் தருவோம். ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு ஏடிஎம், உங்களுக்கும் ஒரு ஏடிஎம் கார்டு கொடுப்போம்.
ஓகே.
தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டெலாம் கொடுப்போம். அந்த ஏடிஎம் கார்டை போய் நீங்கள் வேறு ஏடிஎம்ல தானே போடணும்.
அதான் கேட்குறேன். இப்போ அந்த என்னோடய வாலெட்டில் இருக்கிறத இந்த ஃபினோ சர்வீஸ் ஏடிஎம்மில் வச்சு என்னோடய கனரா பேங்க்கில் எடுத்துக்கலாம்.
இது ஆமாம், எடுத்துக்கலாம்.
அப்படியே எடுத்துக்கலாம். இல்லைன்னா என்னோடய அக்கௌண்ட்டு கனரா அக்கௌண்ட்டுக்கு மாற்றி என்னோடய அக்கௌண்ட்லேருந்து பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கலாம். கரெக்டுங்களா?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ம் சரிங்க சார், சரிங்க சார். சார் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் ஹாய் சொல்கிறேன், அந்த மட்டும் நீங்கள் ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லுங்கள்.
ம் ம்.
இது எப்படிங்க சார், நீங்களே ஆன்லைனில் உங்களுக்கு ஸ்டாஃப் இங்கே வந்துடுவாங்களா?
எல்லா ஸ்டாஃப் இருக்காங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. நான் உங்களுக்கு அனுப்பி ரெடி பண்ணி கொடுத்துருவேன்.
சரிங்க சார், நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு எப்போ ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன் சார்.
ம்.
சண்டே உங்களுக்கு இல்லை வீக் ஆஃபுங்களா?
சண்டே கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் கூப்பிடுங்க பார்ப்போம், அதுக்கு தகுந்த மாதிரி யாராவது அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு பண்ணி.
ம் சரி ஓகே. எனக்கு சடனாக இப்போது பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, இந்த 5,000 நான் மிஷின் வாங்கினா மட்டும் போதுமா?
ம்.
மற்ற எல்லா ப்ராசஸும் ஈஸியாக எல்லாமே எனக்கு அக்கௌண்டபுளாக வந்துருமா? இல்லை அதுக்கு மேலே நான் எதுவும் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கா?
மொத்தமாக லைசன்ஸ் காஸ்ட்டு, ரெண்டு மிஷினு, குவாலிட்டியான மிஷினு 2 மிஷினு.
ம் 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 மிஷின்னா அந்த இதுதானே சொல்கிறீங்க, டிவைஸ் ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஏடிஎம் மினி ஏடிஎம்மும்.
ஆ சரி, ஆமாம், அது L1 Mantra device,
ஆ ஆ சரிங்க.
Mini ATM system and mobile use பண்ணுற மாதிரி நாங்கள் 3 வருஷமாக கொடுக்குற பிராண்டு, நல்ல பிராண்டு மினி ஏடிஎம்மு.
சரிங்க.
லைசன்ஸ் காஸ்ட்டு இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 7,500 வருது சார்.
ஓகேங்க. 7500ல் எனக்கு இந்த finger print, mini ATM plus licence எல்லாமே வந்து கையிலேயே கொடுத்துருவீங்க.
ஆ ஆ ஆ பேனர் போர்டு ஒரு செட்டு.
ம். அது நீங்கள்.